அதாவது சிக்ஸ் பேக் வச்சுருந்தாலே வந்து உடம்புல சிக்ஸ் பேக் நல்லா உடல் உழைப்பு அல்லது உடல் பயிற்சி செய்து உடல் ஒரு இறுக்கமான உடல் சிக்ஸ் பேக் வச்சுருக்காங்க, அவங்களுக்கு அரசு வேலை கொடுத்து விட வேண்டும். அரசு வேலை கொடுத்து ஊக்குவிக்க வேண்டும். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி. நீ சிக்ஸ் பேக் வந்துருச்சா, ஒரு அடிப்படை கல்வி தகுதி பட்டப்படிப்பு முடித்திருக்க வேண்டும். அப்புறம் வந்து சிக்ஸ் பேக் வச்சுருக்கணும். அப்போது உங்களுக்கு வந்து வேலை. காவல்துறையில் பணிபுரிகிற அத்தனை பேரும் சிக்ஸ் பேக் வச்சுருக்கணும் அப்படின்னு ஒரு சட்டம் போடணும். அப்போ சிக்ஸ் பேக் அவங்க பராமரிக்கணும். அல்லது ஒரு குறைந்தபட்சம் ஒரு 5 பேக்கையாவது வச்சுருக்கணும், 4 பேக்கையாவது வச்சுருக்கணும். 6 பேக்கு தான் வச்சுருக்கணுங்கிற அவசியம் இல்லை. குறைஞ்சபட்சம் ஒரு 4 பேக்காவது வச்சுருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காவல்துறையினருக்கு அதுபோன்று சட்டத்தை ஏற்படுத்த வேண்டும். அதுபோன்று சிக்ஸ் பேக் வச்சுருந்தால் அவர்களுக்கு அரசு பணி கட்டாயம். அது ஆண்களாக இருந்தாலும் சரி, பெண்களாக இருந்தாலும் சரி, சிக்ஸ் பேக் வச்சுருந்தால் அரசு பணி கட்டாயம். இது வந்து மனித விடுதலையை அதிகப்படுத்தும். ஏன்னா வந்து உடல் உறுதி அந்த அளவுக்கு சிக்ஸ் பேக்காக இருக்கிறவங்க கண்டிப்பாக சுதந்திரமாக தான் இருப்பாங்க. அது பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களாக இருந்தாலும் சரி. உடல் உறுதி உடையவர்கள் சுதந்திரத்தை தான் விரும்புவார்கள். சுதந்திரமாக வாழ்வதை தான் விரும்புவார்கள். அடிமையாக வாழ்வதை யார் விரும்புவாங்கன்னா உடலில் உறுதி இல்லாதவர்கள், தொப்பையோடும் தொந்தியோடும் இருக்கிறவங்க, தொலை தொலைன்னு இருக்கிறவங்க, குண்டாக இருக்கிறவங்க, இது மாதிரி நோயோடு இருக்கிறவங்க, ஆரோக்கியம் இல்லை, இவர்கள் தான் அடிமைத்தனத்தை விரும்புவார்கள், சர்வாதிகாரத்தையும் விரும்புவார்கள், சர்வாதிகாரிகளாகவும் இருப்பார்கள். ஆனால் வந்து உடல் உறுதியோடு நல்ல உடற்பயிற்சி சிக்ஸ் பேக் வச்சுருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்க வந்து ஒரு சுதந்திரமாக வாழத்தான் விரும்புவாங்க. கண்டிப்பாக அவங்க அடிமையாக வாழ விரும்ப மாட்டாங்க. பிறரை அடிமையாக்கவும் நினைக்க மாட்டாங்க. அதனால் உடல் உறுதி என்பது ஒரு அவர்கள் ஆரோக்கியமாக இருந்தால் தான் உடலையும் உறுதியாகவும் வச்சுருக்க முடியும். அதனால் உடல் உறுதி உடையவர்களின் எண்ணிக்கை அதிகப்படுத்த வேண்டும். உடல் உறுதி உடையவர்களை ஒரு முன்மாதிரியான ஒரு மக்களாக மாற்ற வேண்டும். அவர்களை பார்த்து பார்த்து பலரும் வந்து ஊக்கம் பெற வேண்டும். அப்போ அந்த மக்கள் நீ சிக்ஸ் பேக் வச்சுருந்தாலே உனக்கு வந்து அரசு பணி கிடைக்கும் அப்படின்னா எல்லாருமே உடனே உடற்பயிற்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மக்களுடைய வாழ்க்கை முறையிலே மாற்றம் ஏற்பட ஆரம்பிச்சிடும். உடற்பயிற்சி செய்வார்கள், அதிகாலையில் எழுந்திருப்பார்கள். இதெல்லாம் வந்து அங்கங்கே நடக்கும், பக்கத்து வீட்டில் நடக்கலாம். அதை பார்க்குற இவங்களுக்கு வந்து நம்மளும் ஒரு போட்டி மனப்பான்மை ஏற்படும். நம்மளும் வந்து உடற்பயிற்சி செய்யணும். உடற்பயிற்சி செய்யும்போது அவருடைய வாழ்க்கை தரம் உயரும், சிந்தனையின் தரம் உயரும். ஒரு வாழ்க்கை நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்வார்கள். இங்கே வந்து ஒரு ஆரோக்கியமான ஒரு போட்டி உணர்வு இங்கே நடக்கும். இங்கே மக்கள் வந்து இன்றைக்கி உடற்பயிற்சி செய்கிறதில்ல, நடைப்பயிற்சி செய்கிறதில்ல, உடல் உழைப்புனாலே அவங்க வந்து பயப்படுறாங்க. கால் வலிக்கும், கை வலிக்குங்கிறாங்க, உடம்பு வலிக்குன்றாங்க. இந்த மாதிரி உடம்பு வலியை பார்த்து பயப்படுறாங்க. அப்போ கோழைகளாக மாறிவிடுவார்கள். வலியை பார்த்து பயப்படுகிற ஒரு மக்களாக மாறிவிடுவார்கள். வலியை பார்த்து பயப்படுகிற அனைவருமே கோழைகளாக மாறிவிடுவார்கள். என்னால் நடக்க முடியாதுப்பா, முட்டி வலி வரும். அப்போ உடல் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வு வரும், உணவு குறித்த விழிப்புணர்வு வரும். உண்ணுகிற உணவு வந்து உடலை உறுதியாக்குவதற்கு எந்த உணவு தேவை அப்படிங்கிற மிகப்பெரிய புரட்சி அங்கே நடக்கும்.
மிகப்பெரிய புரட்சி. உடலை உறுதியாக வைத்துக் கொள்வதற்கு எந்த உணவு உதவும்? அப்போ தகுதி இல்லாத உணவுகள் இங்கே வந்து ஒதுக்கப்படும். நீ உடலை உறுதியாக சிக்ஸ் பேக் வச்சுட்டாலே உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படின்னா குப்பை உணவுகளை சாப்பிட்றதுக்கு கூச்சப்படுவாங்க மக்கள். குப்பை உணவுகள்னால் இது பரோட்டா, அது ஒரு பேக்கரி உணவுகள், இனிப்பு உணவுகள், அந்த மாதிரி குப்பை உணவுகளை சாப்பிட்றதுக்கே மக்கள் கூச்சப்படுவாங்க. ஒரு உத்தரவாதம், நீ சிக்ஸ் பேக் வச்சுட்டாலே உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி. அது மாதிரி 50 ஆண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி கூடம், 50 பெண்களுக்கு ஒரு உடற்பயிற்சி கூடம் ஒவ்வொரு தெரு இதுலேயும் இருக்கணும். அதெல்லாம் வேலைவாய்ப்பு, அதெல்லாம் ஒரு வேலைவாய்ப்பு. அதில் வந்து அவர்களை வேலை வாய்ப்பெல்லாம் போலீஸ்காரங்களாக எடுக்கலாம். போலீஸ்காரங்க அத்தனை பேர்த்துக்கும் சிக்ஸ் பேக் இருக்கணும்னு கட்டாயம் போடணும். சிக்ஸ் பேக் அவங்க பராமரிக்கணும். அப்போ போலீஸ்காரங்களோட அவருடைய சிந்தனையே அற்புதமாக இருக்கும். ஏன்னா உடல் வலி, அவங்க ஒரு சிக்ஸ் பேக்கை பராமரிக்கணும்னா அவர்கள் இந்த சமூகத்துக்கு முன்மாதிரியாக இருப்பார்கள், மக்களுக்கு முன்மாதிரியாக இருந்து இருப்பார்கள். அவர்கள் அமைதியானவர்களாகவும் இருப்பார்கள். ஏன்னா நேர்மையாக இருந்தால் தான் உடல் உறுதியாகவும் இருக்க முடியும். நேர்மை இல்லாதவர்களால் உடலை உறுதியாக வைத்துக்கொள்ள முடியாது. உடலை உறுதியாக வைத்துக்கொள்ள வேண்டுமென்றால் நேர்மையை துணைக்கு வைத்துக்கொள்ள வேண்டும். ஏன்னா நேர்மையாக இருப்பது ஒரு வலி. நேர்மையாக இருக்கும்போது ஒரு வலி ஏற்படும். உடலை உறுதியாக மாற்றுவதற்கு ஒரு வலி ஏற்படும். ஆக இவ்வலிகளுக்குள் உள்ள ஒரு தொடர்பு இருக்கிறது. நேர்மை இல்லாமல் இருப்பவர்களுக்கு வந்து அவர்களுக்கு வலியை, நேர்மையாக இருக்கிற வலி என்பது அவர்களுக்கு புரியாது. வலி இல்லாமல் வாழ்பவர்கள் தான் நேர்மையற்ற வாழ்க்கை. வலி இல்லாமல் வாழ விரும்புகிற அத்தனை பேருமே நேர்மை இல்லாதவர்கள் தான். உடல் உழைக்காதவர்கள், உடற்பயிற்சி செய்யாதவர்கள், அவர்கள் அனைவருமே நேர்மை இல்லாதவர்கள் தான். தங்கள் உடல் ஆரோக்கியத்திற்கு நேர்மையாக இருக்க வேண்டும். அதனால் வந்து ஒரு வலியுடன் கூடிய ஒரு வாழ்க்கை, உடல் உறுதி, அதுதான் அதுக்கான முக்கியத்துவம் தான். சிக்ஸ் பேக் வச்சுட்டு அது ஏதோ கவர்ச்சி இப்போ அப்படின்னு அது மலிவான வாதம்னு நினைக்காதீங்க. அது அற்புதமான ஒரு திட்டம். சிக்ஸ் பேக் வச்சுட்டா உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடச்சிரும் அப்படின்ட்டு சொல்லும்போது அவங்களுக்கு என்ன வேலை வேணாலும் கொடுக்கலாம். காவல்துறையில் வேலை கொடுக்கலாம். காவல்துறைக்கு பணி போதா இருந்தால் உனக்கு சிக்ஸ் பேக் இருக்கணும் அப்படின்னு சொல்லிடணும். உயரம் எவ்வளோ வேணாலும் இருந்துட்டு போட்டோம், ஆனால் சிக்ஸ் பேக் கண்டிப்பாக இருக்கணும் அப்படின்னு. சிக்ஸ் பேக் இருந்துட்டாலே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சிக்ஸ் பேக்கு கிடச்சி வேலை கிடைச்ச பிறகு சிக்ஸ் பேக்கை பராமரிக்கிறதை விட்டுறக்கூடாது. சிக்ஸ் பேக்கை பராமரிச்சுக்கிட்டே இருக்கணும். அதை கண்காணிப்பது, தொடர்ந்து நீ வந்து சிக்ஸ் பேக் உனக்கு இல்லை, தவறிவிட்டது அப்படின்னா உனக்கு அப்போ அந்த வேலை பறிக்கப்படும், உனக்கு அவகாசம் கொடுக்கப்படும். இன்னும் ஒரு வருஷம் அவகாசம், அதுக்குள்ளே உனக்கு சிக்ஸ் பேக்கை திரும்பவும் நீ வந்து கொண்டு வந்துடணும், இல்லைன்னா உனக்கு வேலை பறி போய்விடும் அப்படின்னு சொல்லிடணும். சில விதிவிலக்குகள் கொடுக்கலாம். பெண்கள் வந்து கர்ப்பமாக இருக்காங்க அப்படின்னா ஒரு 4-5 வருடம் சிக்ஸ் பேக்கு இருந்தால், சிக்ஸ் பேக் இருப்பதால் ஒரு பெண்ணுக்கு வேலை கிடைக்கிறது. வேலை கிடைத்த பிறகு அவளுக்கு திருமணமாகியோ அல்லது வந்து வேலை கிடைத்ததால் குழந்தை பிறப்பின் காரணத்தை காட்டி அவள் உடற்பயிற்சி, கடினமான உடற்பயிற்சி செய்வதை நிறுத்தி விடுகிறாள். அதன் பிறகு அவளுக்கு சிக்ஸ் பேக் இல்லாமல் போய் குழந்தை, அப்போ அவளுக்கு வந்து விதிவிலக்கு கொடுக்கலாம். ஒரு 4-5 வருஷத்துக்கு, குழந்தை பிறந்து ஒரு 4-5 வருஷத்துக்கு அவளுக்கு விதிவிலக்கு கொடுக்கலாம். அதன் பிறகு சிக்ஸ் பேக் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிடணும். இப்போ இந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு திட்டம் இது. அப்போது மக்கள் எல்லாருமே பரபரப்பாக உடற்பயிற்சி, ஐயோ அப்படியா, அப்போது வந்து சிக்ஸ் பேக் வச்சுட்டா கண்டிப்பாக வேலை கிடைக்குமா, அப்போ அதுக்கு என்னெல்லாம் பண்ணலாம், என்னென்ன உணவுகளை சாப்பிட்ணும், என்னென்ன மாதிரி உடற்பயிற்சி செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து ஒரு மிகப்பெரிய போட்டி, ஆக்கப்பூர்வமான போட்டியே நடக்கும். மக்கள் வந்து சிக்ஸ் பேக் வச்சுருக்கவங்க எண்ணிக்கை அதிகரிக்கும். இவங்கெல்லாம் இளைய தலைமுறையினருக்கோ அல்லது முன்மாதிரிகளாக இருப்பார்கள், மற்றவர்களுக்கு முன்மாதிரிகளாக இருப்பார்கள். முதுமையிலும் உடற்பயிற்சி செய்கிற, அதாவது எந்த வயசுலையும் நீ சிக்ஸ் பேக் வச்சாக்க உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். 50 வயசில் கூட நீ சிக்ஸ் பேக் வச்சு நீ வந்தன்னா உனக்கு கவர்மெண்ட் வேலை கிடைக்கும். அப்படி அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி அப்படிங்கிற ஒரு நிலையை ஏற்படுத்தணும். அப்போது உடல் உறுதியுடையவர்கள் அதிகரிப்பார்கள். உடல் உறுதி இருக்கிறவங்க கிட்ட தான் மன உறுதியும் இருக்கும். உடம்புல உறுதி இல்லைன்னா மனசுலேயும் உறுதி இருக்காது. ஏன்னா உடல் உணர்வுகளின் பிரதிநிதி தான் மனம். உடல் உணர்வுகளை உடல் உணர்வுகளை தெரிந்து கொள்கிற ஊடகம்தான் மனம். மனம் உடம்புல இருக்கிற உறுதியை நீங்கள் மனதின் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். உடலில் இருக்கிற உறுதியை மனம் எனும் ஊடகம் வாயிலாக தெரிந்து கொள்ளலாம். மனம் என்கிற ஊடகத்தில் அங்கு காட்சிகள் தெரியும், ஒலிகள் கேட்கும். அதன் வாயிலாக உடம்பில் இருக்கிற உணர்வுகளை, அந்த உணர்வுகளை, வலிகளை எல்லாத்தையும் நம்ம வந்து மனசை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உடம்புல எந்த அளவுக்கு உறுதி இருக்குது மனசை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதனால் உடல் உறுதி தான் மன உறுதி. மக்களை மன உறுதி உடையவர்களாக மாற்ற வேண்டும், சாதனை செய்பவர்களாக மாற்ற வேண்டும் என்றால், அழகானவர்களாக இந்த மக்களின் வாழ்க்கையை அழகாக மாற்ற வேண்டும் என்றால், அப்போ சுதந்திரமாக மாற்ற வேண்டும் என்றால், அப்போ இந்த மாதிரி திட்டங்கள் அற்புதமாக பயன்படும். நீ சிக்ஸ் பேக் வச்சுருந்தா உனக்கு கண்டிப்பாக கவர்மெண்ட் வேலை. சிக்ஸ் பேக் வைக்கிறது சாதாரண வேலை விஷயம் கிடையாது. அவ்வளோ கடினமாக அவர்கள் உடற்பயிற்சி செய்து உடல் உழைப்பில் ஈடுபட்டு ஓட்டம், ரன்னிங், ஓட்டப்பயிற்சி, நடைப்பயிற்சி, உடற்பயிற்சி அப்படின்னு பண்ணி கஷ்டப்பட்டால் தான் அந்த நிலையை அடைய முடியும். அப்படிப்பட்டவர்களுக்கு அரசு வேலை கொடுப்பதில் எந்த வந்து ஒரு நல்ல விஷயம் தானே. அப்படிப்பட்டவங்களுக்கு அரசு வேலை கொடுப்பது வந்து தகுதியான ஒரு விஷயம் தானே. அதாவது விரும்பியவர்களுக்கு, எனக்கு அரசு பணியாக வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா எனக்கு சிக்ஸ் பேக் இருக்குது, எனக்கு கவர்மெண்ட் வேலை பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்கள விட்டுருங்க. ஆனால் விரும்புகிறவர்கள் சிக்ஸ் பேக் வச்சுருந்தால் அந்த தகுதி இருந்தால் அவர்களுக்கு கண்டிப்பாக அரசு வேலை கொடுக்க வேண்டும். அப்படி ஒரு திட்டத்தை நடைமுறைப்படுத்த வேண்டும்.
இந்த மக்களுடைய வாழ்க்கையை இது மாற்றி போட்டுவிடும். ஆனால் என்ன தான் நீங்கள் சீர்திருத்தம், அற்புதமான திட்டங்கள் கொண்டு வந்தாலும் ஒரு விஷயத்தை கண்டிப்பாக பண்ணியே ஆகணும். அதை பண்ணாமல் எதுவுமே நடக்காது. இதை பண்ணாமல் எதுவுமே நடக்காது. எதுனாக்கா தாய்மொழியில் கல்வி, அதை கொடுக்காம நீங்கள் எந்த சீர்திருத்தத்தையும் நடைமுறைப்படுத்தவே முடியாது. இந்த மக்கள் போலியான மக்களாகத்தான் வாழ்வார்கள். தாய்மொழியில் கல்வி கொடுக்கவில்லை என்றால் அந்த மக்கள் கோழைகளாகத்தான் வாழ்வார்கள். இவர்கள் வந்து ஒரு போலியான மனிதர்களாக, போலியிலும் போலி, கேடுகெட்ட போலிகளாகத்தான் வாழ்வார்கள். கோழைகளாக, பயந்தாங்குழிகளாக, ஒரு விழிப்புணர்வற்றவர்களாக, முட்டாள்களாகத்தான் வாழ்வார்கள். அதனால் தாய்மொழி கல்வி அந்த அளவுக்கு ஒரு சுயமரியாதையுடைய அந்த அளவுக்கு அற்புதமான ஒரு கல்வி. அதை வந்து நீங்கள் சாத்தியப்படுத்தாமல் எந்த ஒரு முன்னேற்றத்தையும் எந்த ஒரு சீர்திருத்தத்தையும் நடைமுறைப்படுத்தவே முடியாது. அதனால் முன்னேறின எந்த ஒரு நாடாக இருந்தாலும் அங்கே தாய்மொழியில் தான் கல்வி கற்பார்கள். போய் பாருங்கள்.